என்னோட ஸ்டைலில் எப்படி மீன் குழம்பு வைக்கிறது அப்படின்றத. ஒரு மாதிரி பண்ணிட்டேங்க. Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னோட ஸ்டைலில் மீன் குழம்பு வந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது தான் நான் வந்து ஒரு vlog-ஆ ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நம்மளோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய்ங்க, இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எடுக்கிறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு மேலவே ஆயிடுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம vlogலாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். பட் நடுவில் வந்து கேப் இருக்கிறதுனால இப்போ வந்து வரமாட்டேங்குது கேமரா முன்னாடி பேசுகிறதுக்கு. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. பட் வராது அப்படின்றத நம்ம விடக்கூடாது. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து நான் லைவாகவே பேசி வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி மீன் குழம்பு வைப்பாங்க. பட் இந்த வீடியோவில் நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்றத தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கலாம். எப்போவுமே நான்வெஜ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி சாப்பிட்டா எங்களுக்கு பிடிக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மசாலா மாதிரி அரைச்சிட்டு குழம்பு வைக்கிறோம். பட் இன்னொரு ஸ்டைல்லையும் வைப்பேன். கண்டிப்பாக அதையும் இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு கூட வெஜ்ஜு சேர்க்காம பண்ணவே மாட்டாங்க. அது சிக்கன் மட்டனாக இருந்தாலும் சரி, சீ ஃபுட்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வெஜ்ஜு சேர்த்துப்பாங்க. எனக்கு அவ்வளோவா மீன் பிடிக்காது. பட் மீன் குழம்புலேயே ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாவும் அது கூடவே போடுற மாங்காவும் தான். மாங்காய் எப்போவுமே நமக்கு கிடைக்காது. பட் சீசனில் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சு ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய்க்கெல்லாம் கிட்டத்தட்ட 6லேருந்து 8 மாதம் கிட்ட நம்ம வெயிட் பண்ணணும். சம்மர் வருதேன்னு ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் சம்மரில் கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா மாம்பழம், பலாப்பழம், அது கூடவே வந்து நொங்கு, இதெல்லாம் வந்து நினச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம குழம்பு வைக்க யூஸ் பண்ணுற மீன் பார்த்திங்க அப்படின்னா வாவல் மீன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன் குழம்புக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இந்த சைடு நம்ம வந்து இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
மீன் குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கிட்டே நான் ஏன் யூடியூப்பில் இவ்வளோ நாள் வீடியோ ஷேர் பண்ணலை அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் நிறையவே மிளகு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அது ஒரு 1.5 ஸ்பூன் பக்கமாக போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாவும் இதிலேயே போட்டுக்கோங்க. நம்ம பச்சை மிளகாவும் போடுறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் ஈக்குவல் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாமே வதங்கி ஒரு ஸ்மெல்லு வரும், நல்லாயிருக்கும் அந்த ஸ்மெல்லு. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அது கூட வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அதை நான் நினச்ச உடனே பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். அட்லீஸ்ட் அதற்கான முயற்சியினால் எடுக்கணும் அப்படின்னு யோசிப்பேன். அதே மாதிரி தான் இந்த யூடியூப் ஜேர்னியும். யூடியூப் ஓப்பன் பண்ணணும் அப்படின்றது என்னோட ரொம்ப நாள் ஆசையாக இருந்தது. பட் நான் காலேஜ் போயிட்டு இருந்தேன் அப்படின்றதுனால எனக்கு அதுக்கான வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ட்ரிப்புக்கு போயிருந்தேன். அங்கே நிறைய கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்திருந்தேன். அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஃபஸ்ட் விலாகில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். யூடியூப்க்கான வீடியோவாக நான் எடுக்கலை, நான் எடுத்திருந்த கிளிப்பிங்கை அப்படியே விலாக் மாதிரி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன்.
நம்ம ஒரு விஷயம் புதுசாக பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கூட இருக்கவங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்பவே தேவை. இப்போ உங்களுக்கு ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவங்க ஒரு விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. பட் அதை புரிஞ்சுக்காமல் ஓ இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ வந்து போடாமல் விட்டுட்டேன்.
எப்போவுமே நம்ம வெளில போகிறோம் அப்படின்னா நிறைய ஃபோட்டோஸ் எடுப்போம். பட் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வெறும் வீடியோ மட்டுமே எடுக்கணும் அப்படின்ற கான்சன்ட்ரேஷனில் போவேன். அந்த பிளேஸை பார்த்தீங்க அப்படின்னா என்ஜாய் பண்ணவே மாட்டேன். அந்த 1 இயரில் கிட்டத்தட்ட நாங்கள் நிறைய இடத்துக்கு போனோம். பட் ஃபோட்டோஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லவே இல்லை. ஃபுல்லாகவே வீடியோஸ் மட்டும்தான் இருந்தது. சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறதையே வந்து விட்டுட்டேன். நம்ம இப்படியே பேசிட்டு மீன் குழம்போட ரெசிப்பியை வந்து சொல்லாமல் விட்டுறக்கூடாது. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சமாக மிளகாத்தூள், நிறைய மல்லித்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சு அப்படின்னா ஈக்குவல் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னாலே ஆல்மோஸ்ட் வந்து குழம்பு ரெடி ஆகிடும்.
திரும்பவும் நான் ஏன் யூடியூப்பில் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன் இப்போ சண்டை வராதா அப்படின்னு நீங்கள் எல்லாருமே யோசிக்கலாம். பட் நான் ஒரு 10 டேஸ் பிஃபோர் வந்து ரொம்ப அப்செட்டாக இருந்தேன். அந்த டைமில் யூடியூப்பில் நான் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது யதார்த்தமாக என்னோடய வீடியோஸ் எடுத்து பார்த்தேன். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து ஊருக்கு போயிருப்போம், அதோட விலாகு, எங்கள் வீட்டில் போயிட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருப்பேன் அதோட விலாகு, அதுக்கப்புறம் தந்தூரி சிக்கன் செஞ்சுருப்போம் அதோட விலாகு எல்லாத்தையும் பார்க்கும்போது ஏதோ நான் எங்கள் வீட்டுக்கே போயிட்டு வந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஹாப்பி இருந்தது. ஸோ வந்து நம்மளோட சின்ன சின்ன விஷயங்களை இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு யோசித்து தான் வந்து திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் வீடியோ மட்டும் இல்லை, கண்டிப்பாக ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா என்ஜாயும் பண்ணிவிட்டு என்னால் முடிஞ்ச கிளிப்பிங்கும் எடுக்கலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணி திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மசாலா ரெடி பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் வந்து கடுகு, நிறைய வெந்தயம் போட்டு நம்ம பூண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கணும். அந்த பூண்டோட ஸ்மெல்லு ஃபுல்லாக அதில் வந்து ஃப்ளேவர் ஃபுல்லாகவே அந்த எண்ணெயில் இறங்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டு அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா போட்டுக்கலாம். மசாலா கொஞ்சமாக போட்டுட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து புளி சேர்த்து புளியும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மீனும் மாங்காவும் சேர்த்துக்கலாம். மீன் எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வெந்துடும்.
ஸோ குழம்பு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்ற அளவுக்கு பார்த்துட்டு ஆனதுக்கப்புறம் நீங்கள் லாஸ்ட்டில் வந்து மீன் போட்டுக்கோங்க. மாங்காய் போடுறீங்க அப்படின்னா மீனும் மாங்காவும் ஒன்றாவே போட்டுக்கோங்க.
இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டு நல்லா குழம்பு வந்து கொதிக்க விடுங்க.
குழம்பு
கொதிச்சிட்டு இருக்க கேப்பில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்மளோட சேனலில் இனி நிறைய vlogs வந்து வரும். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இப்போவே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் பிடிச்ச விஷயங்களை இன்றைக்கி பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம், நாளான்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடாமல் அதற்கான முயற்சியை அன்றைக்கே எடுத்து வைங்க. கண்டிப்பாக வந்து அந்த விஷயத்தை நம்ம வந்து பண்ணிடுவோம். ஸோ நானுமே நிறைய நாள் யோசிச்சிருக்கேன், நம்மளுக்கு வந்து பேச வருமா, கேமரா முன்னாடி பேசுவோமா, நம்ம ஃபஸ்ட்டு நல்லா இருக்கோமா, அந்த மாதிரிலாம் யோசிப்பேன்.
மறுபடியும் நான்
யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சப்போ கூட என்கிட்ட ப்ராப்பரான ஒரு மொபைல் இல்லை. என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அதை ஒரு ரீசனாக வச்சு நம்ம இன்னுமே நாளை கடத்தக்கூடாது, திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேக் கேமராவில் என்னால் எவ்வளோ வீடியோஸ் எடுக்க முடியும் அப்படின்றது தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தேன். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான ட்ரைபேடோ இல்லை மைக்கோ எதுவுமே இல்லை. பட் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சேனலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனிமேல் நீங்கள் கொடுக்க போகிற சப்போர்ட்டில் தான் நான் ஒவ்வொரு ஸ்டேஜாக எடுத்து வைக்க போகிறேன்.
நம்மளோட சேனலில் போடுற வீடியோவுக்கு அவ்வளோ பெரிய வியூஸ்லாம் கிடைக்காது, பெரிய சப்ஸ்கிரைபரும் நம்மக்கிட்ட இல்லை.
பட் நம்ம அதையுமே எதுவுமே யோசிக்காமல் கடமையை செய்யணும், பலனை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நடக்கிறப்ப கண்டிப்பாக நடக்கும். ஸோ வந்து இன்றைக்கி நல்லபடியாக மீன் குழம்பு வச்சாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து யாராவது ஒருத்தவங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் மறக்காமல் ஒரே ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கூட பேசிக்கிட்டே மீன் குழம்பு வச்சாச்சு. என்னோடய ஸ்டோரி இதோட நான் முடிச்சுக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். மீன் குழம்பு வச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். Bye bye.